ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டியூஸ்டே பூஜா vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரெகுலராக நம்மளோட சேனல் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், டியூஸ்டே அப்புறம் சஷ்டி திதி நாட்களில் முருகனுக்கு விளக்கு ஏற்றி கோலம் போட்டு அப்புறம் Saravanabava எழுதுறது வழக்கம். ஸோ இன்றைக்கும் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் லாஸ்ட் vlogல நான் வந்து முருகனுக்காக ஒரு 6 brass விளக்கு வந்து ஏற்றி காமிச்சிருந்தேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த விளக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்கன்னு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் மோரோவர் நிறைய பேர் வேல்மாறல் பற்றி நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து அந்த மொபைல் நம்பர் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது வந்து ரொம்ப பழைய வீடியோ. அது கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் பேக் நான் வந்து அது போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த நம்பர் வந்து இப்போ யூஸில் இல்லையா இருக்கலாம். நான் வந்து இப்போ கரண்ட்டாக என்ன நம்பர் அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்களோ, ஸோ அந்த நம்பரை வந்து நான் உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் நான் அந்த அட்ரஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன், மொபைல் நம்பரும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தவறாமல் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் கோலம் தான், ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வச்சு. நிறைய பேர் நம்மளோட சேனலில் வந்து ஸ்டென்சில்ஸ் பற்றி கேட்பீங்க. நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ரீசெண்டாக நான் வாங்கினது. இப்போ நான் வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் கோலம் மேலே துர்கைக்கு வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்ற போகிறேன். ராகு காலத்தில் நான் துர்கைக்கு விளக்கு ஏற்றுறது வழக்கம். இன்றைக்கி நான் மார்னிங்கே ஏற்றிட்டேன். திரும்பவும் நான் வந்து ராகு காலத்தில் ஏற்றுவேன். ஸோ அதை பற்றின வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சுவாமிக்கு வந்து நல்லா பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி கருடாழ்வாருக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ துர்கைக்கு நான் வந்து விளக்கு ஏற்ற போகிறேன். அடுத்ததாக Saravanabava கோலம் போட்டு முருகனுக்கு வந்து 6 விளக்கு ஏற்றணும். மேலே வந்து முருகனுக்கு தனியாக ஓம் விளக்கு ஏற்றி அங்கே முருகன் விக்கிரகம் வச்சுருக்கேன். கீழே வந்து தனியாக நான் 6 விளக்கு ஏற்றுவேன். அதுக்கப்புறம் சஷ்டி கவச பாராயணம் பண்ணுறது. ஸோ இதுதான் என்னோடய ரொட்டீன். இந்த விளக்கை வந்து ஏற்றினோன்னே அந்த கோலத்துக்கு மேலே அதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ லாஸ்ட் விலாகில் நான் இந்த ஸ்டென்சில் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். Saravanabava போட்டு நடுவில் ஓம் போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஓம், அப்புறம் அதில் வந்து வேல். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினது, வீடியோலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கினது. அப்போவே எனக்கு வந்து இந்த பழக்கம் உண்டு, ஹேபிட். எங்கே போனாலும் இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து பார்க்குறது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே வாங்குவேன். ஏன்னா அந்த பூஜை ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால, ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ஆப்டாக இருக்கிற மாதிரி கோலம் போடணும். கையாலையும் போடலாம், போடுவேன், அதுவும் போடுவேன் நான். கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா கையாலையும் போடுறது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் வச்சும் போடுறது உண்டு. இப்போ வந்து இந்த ஓம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே Saravanabava சுற்றி எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அடுத்ததாக விளக்கேற்ற போகிறேன்.
ஸோ இப்போ நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ஆனுவல் எக்ஸாம் போயிட்டுருக்கு. எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. நானும் அப்படி தான் ஆனுவல் எக்ஸாமில் பிஸியாக இருக்கேன். ஸோ இதுக்கு இடையில வந்து கொஞ்சம் வந்து டைம் கிடைக்கும்போது வீடியோஸ் எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் ரிப்பீட்டடாக அந்த விளக்கை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான். அண்ட் சில பேர் அந்த வீடியோவுக்கு கீழே வந்து இந்த விளக்கை பார்த்துட்டு இது வந்து ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது ப்ரமோஷன் கிடையாது, நான் என்னோடய ஓன் மணியில் வாங்கினது தான். ஸோ நான் பில் வந்து உங்களுக்கு அப்புறமா வந்து ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுறேன். எனக்கு வந்து ப்ரைஸ் வந்து மறந்து போச்சு, நான் வந்து அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து ப்ரமோஷன்னா நம்ம வந்து சொல்ல போகிறோம் வெளிப்படையாக, இதில் வந்து மறைச்சி வைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ கோலம் போட்டாச்சு. அடுத்ததாக விளக்கேற்றணும். விளக்கில் வந்து எண்ணெய் திரி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ லாஸ்ட்டு விலாகில் வந்து நான் வந்து ஒரு பிளேட் காமிச்சிருந்துருப்பேன். அந்த பிளேட் இதுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இல்லை. ஸோ அதனால் இந்த தடவை நான் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பிளேட்டாக கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, விளக்கு ஏற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, கையும் வந்து சுடாமல் இருக்கும் இல்லையா நம்ம ஏற்றும் போது. அதனால இந்த பிளேட் வந்து நான் புதுசாக வாங்கியிருந்தேன். ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிர்தூஸ் கிச்சன் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அவங்க வந்து எல்லா பிராஸ் ஐட்டம்ஸும் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து அவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அவங்கள்ட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த விளக்கு வந்து டக்குன்னு வந்து காலி ஆகிடுறது. ஏன்னா ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு க்யூட்டாக. அதனால் ஸோ அதனால் நீங்கள் வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனல் பேரையும் வந்து அவங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இது வந்து ப்ரமோஷன் கிடையாது, நான் திரும்பவும் சொல்கிறேன். எனக்கு வந்து பர்சனலாக இந்த விளக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஸோ விளக்கு ஏற்றிட்டு எப்பவும் போல் நம்ம வந்து திரித்தூண்டியால் இறக்கிட்டு Saravanabava சொல்லி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வேல் அர்ச்சனை கூட நம்மளோட சேனலில் வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வேல் அர்ச்சனை அதை வந்து நம்ம பண்ணலாம். அது தனியாக வேணாலும் நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோலையோ அல்லது லாங் வீடியோலையோ ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக Saravanabava எழுதினா எல்லா விதமான ப்ராப்ளம்ஸும் வந்து சால்வ் ஆகும். ஸோ அது என்னவாக இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது, எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ இப்போ ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். கருடாழ்வார் பற்றின வீடியோவும் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். பூஜை ரூம் ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சங்கு வளையல். நிறைய பேர் வந்து கையில் போட்டுக்கிற சங்கு வளையல் பார்த்துருப்பீங்க. நார்த் இந்தியன்ஸ் மார்வாடிஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து அம்பாளுக்கு சாத்துறதுக்காக குட்டி சங்கு வளையல். இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் சத்யா நியூ இயர் போது எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வளையலை மகாலட்சுமி விக்கிரகத்துக்கு சாத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். நடுவில் கொஞ்சம் இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்ததுனால இதை நான் மறந்தே போயிட்டேன். அதை வந்து இப்போ தான் நான் வந்து அம்பாளுக்கு வந்து சாத்துறேன். 2 வளையல் வந்து மகாலட்சுமிக்கும் இன்னும் 2 வளையல் வந்து வாராகி அம்மனுக்கும் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ கருடாழ்வார் பூஜை பற்றி நான் தனியாக ஷேர் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன், எப்படி பூஜை பண்ணணுங்கிறத பற்றிலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் vlog தான். ஸோ இந்த வளையல் பற்றி நிறைய பேர் கேட்பீங்கிறதுனால ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ பூஜையெல்லாம் முடித்து நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு ஆர்த்தியும் காமிச்சாச்சு. ஸோ இங்கே கருடாழ்வாருக்கு திராட்சை அப்புறம் தண்ணி வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து முருகனுக்கு உரிய ஒரு அருமையான ஸ்லோகம் பார்க்கலாம். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை போல ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அண்ட் இன்னொன்று, உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து விரும்பிய வேலை கிடைக்க ஒரு அருமையான முருகன் ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்லோகத்தை வந்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு அவருக்கு வந்து மாலையெல்லாம் சாத்திட்டு, பூ மாலைகள் சாத்திட்டு அவருக்கு முன்னாடி 48 நாட்கள் தினமும் 108 தரம் வந்து பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் வந்து செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன வேலை உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்லோகம் பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே நம்முடைய திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். அப்படி ஒரு அருமையான ஸ்லோகம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ராஜ ராஜ சகோத்பூதம் ராஜீவாயத்த லோச்சனம் ரதீச கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். ராஜ ராஜ சகோத்பூதம் ராஜீவாயத்த லோச்சனம் ரதீச கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப எளிமையான ஸ்லோகம், 4 வரியில் அமைந்த ஒரு ஸ்லோகம். இந்த சுப்பிரமணிய சுவாமி ஸ்லோகத்தை அதிகாலையில் எழுந்து குளிச்சு சுத்தமாகி அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சுவாமி படத்தின் முன்பு நின்று கொண்டே 108 முறை உச்சரிக்கணும். ஸோ இது போல் தினமும் செய்து வந்தால் நம்ம வந்து மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த வேலை வந்து நிச்சயமாக கிடைக்கும். 100% ஷூராக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே போல் இன்னும் பயனுள்ள பல பதிவுகளை வந்து பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம்.